ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு தேவையான ஆன்மீக தகவல்களை நாம் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. எந்த வீட்டில் சாப்பாட்டுக்கு ஊறுகாய் இருக்கிறதோ அந்த வீட்டில் தரித்திரம் என்பது இருக்கவே இருக்காது. சாமிக்கு படைக்கும் உணவாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா நம்ம விரதம் இருக்கிறோம் அப்படின்னா கூட சாப்பாடு, நெய், உப்பு இதை வந்து யாருக்கும் கையால் எடுத்து கொடுக்கக்கூடாது. அது வந்து மாமிசத்துக்கு சமம். மாலை ஆறு மணிக்கு மேலே விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் தலையை தடவுறதோ இல்லை பேன் பார்க்கறதோ தாயம் விளையாடுறதோ நகம் வெட்டுறதோ இதெல்லாம் கண்டிப்பாக செய்யவே கூடாது. எந்த ஒரு விசேஷமாக இருக்கட்டும் அல்லது கோவிலில் நீங்கள் தேங்காய் உடைக்க போகிறீங்க அப்படின்னாலும் முதல்ல குலதெய்வத்தை நினச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பிற தெய்வங்களுக்கு உடைக்கணும். தாமரை திரியில் விளக்கேற்றினால் செல்வம் பெருகும், முன்னோர் பாவம் போக்கும். கோவிலில் அபிஷேகம் நடக்கிற நேரத்தில் இருந்தீங்கன்னா கோவிலை சுற்றி வரக்கூடாது. அபிஷேகம் நடக்கும்போது அமைதியாக ஒரு இடத்துல நிற்கலாம், இல்லைன்னா அமர்ந்திருக்கணும். நீங்கள் கோவிலில் இருக்கீங்க அப்படின்னா சாமியோட பாதத்தை தவிர யாரோட கால்லையுமே விழக்கூடாது. சிவன் கோவிலுக்கு போனால் கண்டிப்பாக அமர்ந்து தான் வரணும். அதே மாதிரி பெருமாள் கோவிலுக்கு போனால் அங்கே அமரக்கூடாது. ஏன்னா லட்சுமி நம்ம கூட வரமாட்டாங்க. கிரகணம் இருக்கக்கூடிய நேரத்தில் எந்த தெய்வத்தையும் வணங்கக்கூடாது. கோயிலுக்கு போனீங்கன்னா உள்ளே போகிறக்கு முன்னாடியே தர்மம் செஞ்சிடணும். கோயிலுக்கு போயிட்டு வெளியே வரும்போது தர்மம் செய்யக்கூடாது. எந்த ஒரு ஆறு இருக்கக்கூடிய கோவிலுக்கு போனாலும் முதல்ல கால் கழுவக்கூடாது. தலையில் மூணு தடவை தண்ணி தெளித்த பிறகு தான் கால் கழுவிட்டு கோயிலுக்கு போகணும். வெள்ளிக்கிழமை நவகிரக சுக்கிரனுக்கு அகல் விளக்கில் கொஞ்சம் கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா கணவன் மனைவி பிரச்சனை தீரும். வீட்டு வாசப்படியில் நின்று கொடுக்கல் வாங்கல் வைக்கக்கூடாது. இதனால் செல்வம் நிலை தடுமாறும். துளசி மாடத்தில் நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்தால் செல்வம் பெருகும். வீட்டில் விளக்கேற்றிய பிறகு பால், தயிர், ஊசி நூல், குடிநீர் இவைகளை இரவல் கொடுத்தால் பணமும் வெளியேறும். பசுவின் கோமியத்தை சிறிதளவு எடுத்து தண்ணீரில் கலந்து தினமும் வீட்டில் தெளித்து வர வீட்டில் தரித்திரம் நீங்கும். வீட்டை கழுவும் போதோ அல்லது துடைக்கும் போதோ சிறிது கல்லுப்பை சேர்த்து துடைத்தால் வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் எல்லாம் வெளியேறும். வெள்ளிக்கிழமை நாட்களில் உப்பு வாங்கினா அதிர்ஷ்டம் தரும். அதே மாதிரி அரிசியும் வாங்கலாம். கண்ணாடி பார்த்துக்கிட்டே திருநீறு பூசக்கூடாது. விநாயகர் கோவிலில் ஒரு முறை வலம் வந்தாலே போதுமானது. சிவன் கோவிலை மூன்று முறை வலம் வர வேண்டும். சிவன் கோவிலுக்கு சென்று காணிக்கை போடாமல் வரக்கூடாது. தன்னையே சுற்றி கொண்டு சாமியை வணங்கக்கூடாது. துளசியை கழுவி கோவிலுக்கு எடுத்து செல்லக்கூடாது. தினமும் பறவைக்கு உணவு அளிப்பதால் வீண் செலவு ஆகாது. இந்த மாதிரி பல ஆன்மீக தகவல்கள் தெரிந்து கொள்ள Idhayavani seven five four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சு பலனடையட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.